மேஷம் லக்னத்தில் மேஷம் ராசியில் பிறந்த எல்லோருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான குரு இன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி வரை வக்ரநிலையில் சஞ்சரிப்பதன் காரணமாக எப்பேற்பட்ட அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் முன்னேற்ற யோகங்களும் உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை இந்த பதிவில் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சற்று சுருக்கமாகவும் பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதில் இருந்து கொண்டிருக்கின்ற பயம், பதற்றம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை முழுவதுமாக இந்த குரு வக்ரநிலையில் ராசிக்கு நான்காம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய தருணங்களில் விலகும். உங்களுக்கு மனதில் இருந்து கொண்டிருந்த தைரிய குறைவு, தன்னம்பிக்கை குறைவு, துணிச்சலில்லாத நிலை என அனைத்தும் மாறி எல்லா விதமான பணிகளையும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் தன்னம்பிக்கையுடனும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். தற்போது குரு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் வக்ரகதியில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் தன்னுடைய உச்சவீட்டில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் மாறுதல்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய தருணமாக அமைகிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான திருப்பு முனைகள் ஏற்படும். இன்னும் சொல்லப்போனால் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பெருங்கொண்ட பணவரவுகள் உண்டு. இந்த குரு வக்ர காலகட்டத்தில் மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் எப்பேற்பட்ட பணியை செய்து முடிக்க முயற்சித்தாலும் அந்த காரியத்தில் வெற்றி மேல் வெற்றியோகங்கள் நிறைந்து கிடைக்கும். இதற்கு முன்னால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான தடைகளையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் தாமதங்களையும் அடித்து நொறுக்கி இந்த தருணத்தில் அவ்வாறான பிரச்சனைகள் அனைத்தையும் உங்களுக்கு நன்மைகளும் பணவரவுகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கணவன் மனைவிக்கு இடையேயான சிரமங்கள் சிக்கல்கள் விலகி அந்நியோன்னியம் அதிகரித்து கட்டில் சுகம் அதிகரிக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கேசு கோர்ட்டு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு லாபகரமாக சாதகமாக முடியும். மனநிம்மதியில்லாமல் தூக்கமில்லாமல் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல தூக்கம் வரும். என்பது மட்டுமில்லாமல் மன அமைதி நிறைய கிடைக்கும். வாடகை வீட்டிலிருப்பவர்கள் சொந்த வீட்டிற்கு குடியேற வேண்டுமென்று நினைத்தாலோ, வாடகை கட்டிடத்தில் வியாபாரமோ தொழிலோ நடத்திக் கொண்டிருப்பவர்கள் சொந்த கட்டிடத்தில் நடத்த வேண்டுமென்று நினைத்தாலோ உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். இந்த குரு வக்ரம் காலகட்டத்தில் குடும்பத்தில் சுபநிகழ்வுகள் இனிதாக நடந்தேறும். உங்களுடைய ராசிக்கு குரு விரையாதிபதி என்பதால் உங்களுடைய உத்தியோகத்தில் இடம்மாற்றங்கள் நன்மைகளை அள்ளிக் கொடுக்கும். வெளிநாட்டில் சென்று வேலை செய்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வரும். ஏனெனில் உங்களுக்கு விரையாதிபதியாக இருக்கக்கூடிய குரு விரயஸ்தானத்தையே பார்வையிட்டு வலுப்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய பன்னிரண்டாம் அதிபதியான குரு தற்போது அவருக்கு சாதகமான இடத்தில் சொந்த நட்சத்திரத்தில் பலம் பெறுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளிநாடு சென்று நல்ல கம்பெனியிலோ அல்லது நல்ல தொழிலோ வியாபாரமோ செய்து பணவரவுகளை அபரிவிதமாக சேர்க்க முடியும். இந்த தருணத்தில் உங்களுடைய உத்தியோகம் வியாபாரம் மற்றும் தொழில்களை மாற்றுவதன் மூலமாக நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் உண்டு.
இவ்வாறான மேலும் பலவிதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மாறுதல்களை இனிதாக நிறைய சந்திக்க முடியும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் அதிபதி குரு பலமாக இருக்கிறார். விரயாதிபதி பலம் பெறும்போது உங்களுடைய வாழ்க்கையில் அபரிவிதமான திடீர் மாறுதல்கள் உங்களுக்கு யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கும். வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். குரு நான்கில் அமர்ந்து கொண்டு வக்ரகதியில் நேரடியாக பத்தாம் இடமான வேலை தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே உத்தியோக ரீதியாக வியாபாரம் ரீதியாக தொழில் ரீதியாக அமோகமான முன்னேற்றங்களும் பணவரவுகளும் லாபங்களும் உண்டு. புதிய வேலைவாய்ப்பு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிரந்தரமான வேலைவாய்ப்பு நிரந்தரமான வருமானங்கள் என அனைத்தும் உங்களை தேடி வரும். சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடம் சொத்து நிலம் இடம் கட்டிடம் போன்றவற்றை குறிக்கக்கூடியது என்பதால் அங்கு குரு வக்ரகதியில் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் புதிய வீடு கட்டுவதற்கு அல்லது அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கு அதிர்ஷ்டயோகங்கள் நிறைய கிடைக்கிறது. உங்களுடைய சொந்த பெயரில் இடம் வாங்கி எழுதிக் கொள்ள முடியும். உங்களுடைய குடும்பத்தில் சுபநிகழ்வுகள் நின்று போயிருந்தால் தற்போது அந்த சுபநிகழ்வுகள் இனிதாக நடந்தேறும். குரு நான்காம் இடத்தில் தன்னுடைய உச்சவீட்டில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய தாயாருக்கு அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. என்பது மட்டுமல்லாமல் தாய் தாய்வழி வந்த உறவுகளால் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். சொத்து வகையில் யோகங்களும் கல்வி விஷயங்களில் முன்னேற்றங்களும் உண்டு. முதியோர்களுக்கு மனரீதியாக உடல் ரீதியாக இருந்த கஷ்டநஷ்டங்கள் மறையும். இந்த மாதிரியாக நல்லபல மாறுதல்களை கண்டிப்பாக மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் இந்த குரு வக்ர காலகட்டத்தில் நிச்சயமாகவே பார்க்க முடியும். குரு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்தில் நான்கு மாத காலகட்டங்கள் வக்ரகதியில் பயணிக்கக்கூடிய தருணங்களில் மேஷம் ராசியில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்கள் முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் பணவரவுகள் சுபநிகழ்வுகள் உத்தியோகம் வியாபாரம் தொழில் உயர்பதவி ஊதிய உயர்வு என எப்பேற்பட்ட எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் பூர்த்தியாகும். கல்வி உயர்கல்வி திடீர் வேலைவாய்ப்பு என அனைத்தும் மிகச் சிறப்பாக கைகூடி வரும். திருமண விஷயங்களில் முன்னேற்றங்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என எல்லாவிதமான விஷயங்களிலும் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான தருணமாக இந்த தருணங்கள் அமைகிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து நவம்பர் பதினொன்றாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தாறு மார்ச் பதினொன்றாம் தேதி வரையில் மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லக்கூடிய அதிர்ஷ்டகரமான காலகட்டமாகும். இந்த தருணங்களில் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக திடீர் யோகத்தின் மூலமாக குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக பிரம்மாண்டமான பெருங்கொண்ட பணத்தொகை உங்களை வந்து சேரும். வியாபாரம் தொழில் ரீதியாக அதிர்ஷ்டங்கள் உண்டு. புதிய முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம் லாபகரமாக அமையும். இழுபறியாக இருந்து கொண்டிருந்த பணிகளை துரிதமாக வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். இந்த தருணத்தில் உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் பரிபூரணமாக நிறைவேறும். எங்கு சென்றாலும் சிறப்பு வெற்றி கிடைக்கும். மேற்கொள்ளக்கூடிய பணிகள் எல்லாவற்றிலும் பண தன லாபங்கள் உண்டு. ஏழரை சனி காலகட்டமாக இந்த தருணம் உங்களுக்கு இருந்தாலும் குரு அற்புதமான பலன்களை அள்ளிக் கொடுப்பதாலும் ராகு பதினொன்றாம் இடத்தில் பலமாக பயணிப்பதாலும் கேது ஐந்தில் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணிப்பதாலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.
குரு மூன்றிலிருந்த தருணங்களில் உங்களுடைய தகப்பனாரின் சொத்துக்கள் விரயமாக மாறிக்கொண்டிருந்திருக்கும். மேஷம் ராசியில் பிறந்த உங்களுடைய தந்தையாருக்கு கடுமையான கஷ்டநஷ்டங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் இருந்திருக்கும். வெளிநாட்டு விஷயங்களில் தடைகளும் தாமதங்களும் நிறைந்திருந்திருக்கும். மனதில் பயம் சூழ்ந்து கொண்டிருக்கும். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் குரு இருந்தபோது இவை எல்லாம் உங்களுக்கு நடந்திருக்கும். குரு பன்னிரண்டு ராசிகளில் எந்த இடத்திலிருந்தாலும் நல்லதையே செய்வார். ஆனால் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது அந்த அளவுக்கு நற்பலன்களை எதிர்பார்ப்பது கடினம். மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு குரு மூன்றாம் இடத்தில் கடந்த காலங்களில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது உங்களுடைய மனதில் தைரியம் குறைந்திருக்கும். ஆடை ஆபரணங்களில் நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கலாம். வேலையாட்களால் சிரமங்களை சந்தித்திருந்திருப்பீர்கள். அந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்திற்கும் முன்னேற்றங்கள் என்பது குறைவாகவே இருந்திருக்கும். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் குரு பயணித்துக் கொண்டிருந்தபோது குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே சிரமங்கள் சிக்கல்கள் இன்னும் சொல்லப்போனால் பிரிந்திருக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருந்திருக்கும். ஏனெனில் மூன்றாமிடம் செக்ஸை பற்றி கூறக்கூடிய இடம். அங்கு குரு தனக்கு சாதகமில்லாத விதத்திலிருந்ததால் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே பிரிவுகள் ஏற்பட்டிருக்கும். எந்த பணியிலும் பதற்றம் படபடப்பு பயம் தெளிவில்லாத நிலை குழப்பம் என அனைத்துமிருந்திருக்கும். ஆனால் இந்த குரு வக்ரநிலை காலகட்டத்தில் அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த நான்கு மாத காலகட்டங்கள் அதாவது குரு வக்ரகதியில் பயணிக்கும்போது நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கும் என்று சொல்ல முடியும். ஏனெனில் குரு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் பயணிப்பது என்பது சிறப்பான அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான கடகம் ராசி என்பது குருவிற்கு உச்சவீடு. தன்னுடைய உச்சவீட்டில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு அமோகமான யோகபலன்களை அள்ளிக் கொடுப்பார். குரு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய யோகபலன்கள் என்பது அதிகபட்சமாகவும் உறுதியாகவும் பலமாகவும் அள்ளிக் கொடுப்பார். மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு குரு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பயணித்தார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி முதல் நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்திற்குள் அதிசாரமாக உச்சம் பெற்று வக்ரநிலையில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பயணிப்பது சிறப்பு. மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த குரு சுகஸ்தானத்திற்குள் வக்ரகதியில் பயணிக்கும்போது நல்லபல மாறுதல்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுக்கும். இன்னும் சொல்லப்போனால் குரு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்தில் மட்டும் இந்த நான்கு மாதகாலங்கள் பயணிக்க இருக்கிறார். அதன் பிறகு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு உள்ளேயே பயணிக்க இருக்கிறார். நவக்கிரகங்களிலேயே தோஷமில்லாத கிரகமான குரு தற்போது உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்குள் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களை தேடி வருகிறது. மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு குருவின் வக்ரநிலை காரணமாக மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான நீங்கள் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் அற்புதமான நிகழ்வுகள் நடைபெறுகிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் அருமையான பணவரவுகளும் தனவரவுகளும் லாபங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கிறது.
உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய மங்களக்காரகரான செவ்வாய்க்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுபஸ்தானத்திற்குள் வக்ரகதியில் பயணிப்பது அற்புதமான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கிறது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கும் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு. உங்களுக்கு விரயாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு வக்ரகதியில் உச்சநிலையில் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்கில் பயணிப்பது வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. குரு தோஷமில்லாத கிரகமாகவும் பகைகிரகங்களே இல்லாத கிரகமாகவும் இருப்பதால் குருவின் சஞ்சார அமைப்பு என்பது மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் அபரிவிதமான அற்புதமான மிகச் சிறப்பான பல விதங்களான மாறுதல்களை திருப்பங்களை உருவாக்கிக் கொடுக்கும். நவக்கிரகங்களிலேயே ஒரு கிரகம் மட்டும்தான் தோஷமில்லாத கிரகமென்று சொன்னால் அது கண்டிப்பாகவே குருதான். இப்படிப்பட்ட குரு வக்ரகதியில் மிகவேகமாக பயணிப்பதால் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை அதிவிரைவாக வாரி வழங்குகிறார். குரு நேர்கதியில் பயணிக்கும்போது அள்ளிக் கொடுக்கக்கூடிய நற்பலன்களை இந்த காலகட்டத்தில் அதாவது வக்ரகதியில் மிகச் சிறப்பாக அதிவிரைவாக உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். தற்போது வக்ரகதியில் ராசிக்கு நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்திற்குள் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்திற்குள் உங்களுக்கு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட இந்த காலகட்டங்களில் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக அபரிவிதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பாராத ஒரு நிகழ்வு உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நடந்தேறும். அபரிவிதமான வேகத்தில் பயணிக்கக்கூடிய வக்ரகுருவின் அமைப்பு காரணமாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உச்சநிலையில் குரு வக்ரகதியில் ராசிக்கு நான்காம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கண்டிப்பாக அபரிவிதமான நன்மைகளை மேஷம் ராசிக்காரர்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல நிகழ்வுகள் உங்களுக்கு நடந்தேறும். இயற்கையிலேயே சுபகிரகமாக முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு அதிசாரமாக உச்சம் பெற்று வக்ரகதியில் பயணிக்கும்போது இதுவரையில் உங்களுக்கு அள்ளிக் கொடுத்து கொண்டிருந்த அதிர்ஷ்ட யோகங்களை அதிவிரைவாகவும் வேகமாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். பரிகாரம்: வியாழக்கிழமை விரதமிருந்து குருபகவானுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சினைகள் விலகி யோக பலன்கள் இன்னும் அதிகரிக்கும்.